இன்னைக்கு நாமங்க அளபெடை பற்றி பார்க்க போகிறோம். அளபெடை அப்படின்னா என்ன அப்படின்னா, நெடில் எழுத்துகள் இருக்குல்ல உயிரில், அந்த நெடில் எழுத்துகள் ஏழும் அளபெடுக்கும். 2 மாத்திரை அளவுல இருந்து 3 மாத்திரை அளவு நீண்டு அளபெடுக்கும். எழுத்துகளுக்கு மாத்திரைகள் என்னென்னு நம்ம படிச்சிருப்போம். குறில்னா 1, நெடில்னா 2, மெய் என்றால் பாதி, ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். இந்த நெடில் எழுத்துகள் எந்தெந்த சமயங்களிலே அளபெடுத்து வரும் அப்படின்னா, இசை கெடின். இப்போ செய்யுள் எழுதுகிறோம், செய்யுள்ள ஒரு இசை கெட்டு போகுது, ஒரு இலக்கணம் மாறி போகிறது அப்படின்னா அந்த நேரங்களில் இசை கெடின் மொழி முதல் மொழி முதல் இடை கடை நிலை ஏழும் அளபெடுக்கும். இந்த உயிரெழுத்துகள் ஏழும் அளபெடுக்கும் அப்படின்னா இந்த இசை கெடும்போது அளபெடுக்கும். அதை எப்படி எழுதுறது? இப்போ குறில்னா எழுதுகிறோம், ஒரு மாத்திரைக்கு எழுதிடுறோம். நெடில்னா எழுதுகிறோம், 2 மாத்திரைன்னு எழுதிடுறோம். 3 மாத்திரைக்கு எப்படி எழுதுறது அப்படின்னா, அவற்றிற்கு இனக்குறில் குறியே. அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா அதற்கான இன எழுத்து வரும். இப்போ ஆவுக்கு இணை எழுத்து அ, ஈக்கு இணை எழுத்து இ, ஊக்கு இணை எழுத்து உ, ஏக்கு இணை எழுத்து ஏ, ஐக்கு இணை எழுத்து ஈ, ஔவுக்கு இணை எழுத்து உ. இதுதான் இணை எழுத்துக்கள். இதுதான் அதுக்கு பக்கத்தில் நம்ம போட்டு செய்யுள்ள இல்லை மற்ற இடங்களில் அந்த 2 மாத்திரை அளவு ஒலிக்கக்கூடிய நெடில் 3 மாத்திரை அளவு ஒலிக்கிறது என்று நாம் எழுதி காட்டுவோம். இப்படி வரக்கூடிய அளபெடைகள் 3 விதமாக வரும். ஒன்று செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை, அடுத்தது இன்னிசை அளபெடை, அடுத்தது சொல்லிசை அளபெடை என்று 3 விதமாக அளபெடைகள் வரும். இப்ப பாருங்க ஒரு உதாரணம். இப்போ நல்ல படா பறை அப்படின்னு எழுதியிருக்க. இது திருக்குறளிலே இருக்கக்கூடிய ஈற்றடி, 3 சீர்களை உடைய ஈற்றடி. இப்ப இதுல பாருங்களேன், இப்போ படா அப்படின்னு நம்ம எழுதணும்னு வச்சுக்கோங்க. அந்த அளபெடை இல்லாம எழுதணும் அப்படின்னா என்ன ஆகும்? நிறை அப்படின்னு அதுக்கு அசை நாம பிரிப்போம்.
வெண்பாவில் நடுவில் ஓரசை வரக்கூடாது அப்படின்னு இலக்கணம் இருக்கு. ஆனால் அப்படி இலக்கணம் இருக்கும்போது நாம் வெண்பாவை இலக்கணத்துக்கு மாறாக எழுதக்கூடாது. வெண்பா எழுதுனா அதற்கு என்ன இலக்கணமோ அதுதான் எழுதணும். இன்றைக்கு நிறைய பேருக்கு வந்து வெண்பா இதெல்லாம் எழுத தெரியறதில்ல. அதனால் என்ன ஆயிடுதுன்னா நிறைய புது கவிதைகள் அதுக்கு வந்து இலக்கணம் கிடையாது. வெறும் ஒலி அமைப்பு இருந்ததுன்னா கூட போதுங்கிற அளவுலையும் கருத்துக்களை உரைக்கிறதுங்கிற அளவுலையும் புது கவிதைகள் நிறைய எழுதுகிறாங்க. அவங்களுக்கு இலக்கணங்கள்லாம் தேவையில்லை. அந்த மாதிரி எழுதக்கூடிய கவிதைகள் இருக்குது. இதில் வந்து வெண்பா எழுதும்போது அது மரபில் வர்றதுனால மரபு மாறக்கூடாது அப்படின்னு நம்ம இலக்கணம் வகுத்து வச்சுருக்கோம். அதனால் இந்த படான்னு எழுதாமல் இப்போ படா அப்படின்னு எழுதுனா என்ன ஆகும் அப்படின்னா நிறை நேர் அப்படிங்கிற வாய்பாடு வரும். அப்போ அங்கே என்ன ஆயிடுதுன்னா ஈரசை சீர் வந்து வெண்பாவை மிகச்சிறப்பாக நமக்கு காட்டி கொடுக்கிறது. அதனால் செய்யுளின் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக இந்த படாங்கிற நெடில் எழுத்து, இந்த டாங்கிறது எப்படி நெடிலா, எப்படி அதுக்கு இனம் ஆ அப்படின்னா இந்த படா, இந்த டாவை எப்படி பிரிப்போம்? இட்டு கூட்டல் ஆ அப்படின்னு நம்ம பிரிப்போம், அதுதானே. அப்படி வரும்போது அதுக்கும் பக்கத்தில் ஆ என்ற குறியில நாம் அளபெடையாக எழுதுகிறோம். இதுதான் என்ன அளபெடை? செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை அப்படின்னு பேர். இப்போ நாம் அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்னிசை அளபெடை. அதை தான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். கெடுப்பதும் கெடுப்பதும். இப்ப பாருங்க, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. இப்போ கெடுப்பதும் அப்படின்னு எழுதுறத கெடுப்பதும்னு எழுதுறோம்னு வச்சுக்கங்க. கெடுப்பதும் அப்படின்னு எழுதுறோம். அப்படின்னு எழுதும்போது கெடுப்பதும் அப்படின்னு வரும்போது கரு விளம் அப்படிங்கிற வாய்பாடு வரும். இதை வந்து நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னா கெடு பது ஊம் அப்படின்னு எழுதும்போது என்ன வரும்? கரு விளங்காய் அப்படின்னு வரும். கரு விளங்காய் காய் அப்படின்னு வரும். வெண்பாவில் காய்ச்சீர் வந்தாலும் விளச்சீர் வந்தாலும் அதுக்கு அடுத்தது வரக்கூடிய வார்த்தை கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் அப்படிங்கிறது அடுத்த சீர். கெட்டார்க்கு அப்போ வரும்போது என்ன ஆகிறது அப்படின்னா காய் முன் நேர். அப்போ காய் முன் நேர் வரும்போது வெண்பாவின் இலக்கணம் மாறாமல் இருக்கிறது. அப்போ வெண்பாவின் இலக்கணம் மாறலை. ஏன் அளபெடுத்து வந்திருக்கு அப்படின்னா இனிமையான ஓசையை தர வேண்டும். இப்போ கெடுப்பதும் அப்படின்னு சொல்கிறத விட கெடுப்பதும் அப்படின்னு சொல்லும்போது அது எவ்வளோ நல்லா இருக்கு, இனிமையான ஓசையை தருது பார்த்தீங்களா? அதுக்காக இந்த மாதிரி அளபெடுத்து எழுதுவதும் உண்டு. அந்த மாதிரி வரும்போது அதை நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதுக்கு அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது சொல்லிசை அளபெடை. இந்த சொல்லிசை அளபெடை அப்படிங்கிறது இந்த ரெண்டுத்துலேயுமே வித்தியாசமான ஒன்று. அது என்ன வித்தியாசம் அப்படின்னா இதெல்லாம் இசை என்ன, அதாவது இலக்கணத்தை பொறுத்தது ஒன்று, இனிமையான இசையை தருவதுங்கிறது ரெண்டாவது. மூன்றாவது என்ன தெரியுங்களா? சொல்லையே வேறொன்றாக மாற்றுவது, அதுதான் சொல்லிசை அளபெடை. எப்படின்னு பாருங்க. உரணசையி, உரணசையி அப்படின்னு திருக்குறள்ல ஒரு திருக்குறள் இருக்கு. உரணசையி உள்ளம் துணையாக சென்றார் வரணசையி இன்னும் உளன் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டு. உரணசையி உள்ளம் துணையாக சென்றார் வரணசையி இன்னும் உளேன் அப்படிங்கிறது தான் அந்த பாடல். இதுல நசை அப்படின்னு சொன்னாங்க, விருப்பம் அப்படின்னு பொருள். நசை அப்படின்னு சொன்னா விருப்பம் அப்படிங்கிறது பொருள். விருப்பம் அப்படிங்கிறது ஒரு பெயர், அது ஒரு பெயர் சொல். இதை என்ன பண்றோம், நசையி அப்படின்னு சேர்த்து எழுதும்போது அது என்ன பொருளை தருதுன்னா விரும்பி அப்படிங்கிற பொருளை தருது. நசை அப்படின்னு சொன்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். நசையி அப்படின்னு சொன்னா விரும்பி அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு பெயர் சொல்லை எச்ச சொல்லாக மாற்றுகிறது. எச்சம்னா அடுத்த சொல்லை சார்ந்து வருவது எச்சம். இப்ப பாருங்க, உரணசை சென்றார், அப்போ விரும்பி சென்றார் அப்படிங்கிற பொருளை நமக்கு கொடுக்குது. அப்ப விரும்பி சென்றார்.
அப்போ விரும்பி சென்றார் அப்படின்னு நாம் எழுதும்போது இதுக்கு அந்த எச்சத்துக்கும் பக்கத்தில் வரக்கூடியது பெயரா வினையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சென்றார் என்பது வினைச்சொல். அந்த வினைச்சொல்லை சார்ந்து இந்த எச்சம் வந்திருக்கிறதுனால இது வினை எச்சம் அப்படின்னு பேர். அதனால் இந்த சொல்லிசை அளபெடையில் ஒரு சொல் எச்ச சொல்லாக மாறுகிறது. அதனால் இதை நாம் சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். இவை எல்லாமுமே எதில் வருது அப்படின்னா செய்யுள்ள வருது. சரிங்களா? இதுதான் அளபெடை. இதை நம்ம திரும்ப திரும்ப பார்க்கும்போது என்ன அளபெடை அப்படின்னு நாம் கண்டு அறியலாம். மீண்டும் நாம் தொடர்ந்து அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.